Hi guys, this is Rifana Jasmi from என்றும் தேடல். உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திரம் நம் சுதந்திரம். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு என்ன கவிதை பார்க்க போகிறோம்னா, சுதந்திர தினம் பற்றிய சிறப்பு கவிதை. வாங்க கவிதைக்குள்ளே போயிடலாம். மக்கள் சுதந்திர காற்றை சுவாசித்த நாள், ஆங்கிலேய பிடியிலிருந்து நாடு விடுதலை பெற்ற நாள், அச்சம் தவிர்த்து போராடி வெற்றி பெற்ற நாள், எஞ்சிய நம் நாட்டு பொக்கிஷங்களை காக்க போராடிய நாள், பட்டினி பசியை தாங்கி நாட்டை விடுவிக்க போராடிய நாள், உண்மையும் நேர்மையும் வெற்றி அடைந்த நாள், தாத்தா காந்தியின் அகிம்சையின் வெற்றி நாள், இந்தியா சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்ட நாள், கப்பலோட்டிய தமிழரின் போராட்டத்தினால் சுதந்திர நாடாக ஆன நாள், எம்மண்ணை மீட்டெடுக்க உயிர் நீத்த தியாகிகளுக்கு நீதி கிடைத்த நாள், மாய்ந்த உயிர்களின் எண்ணங்கள் ஈடேறிய நாள், பாரெங்கும் இந்தியாவின் புகழ் பரவிய நாள், பல்வேறு விதமான பிரிட்டிஷ் காலனித்துவத்திலிருந்து மீட்டெழுந்த நாள், ஒவ்வொரு இந்தியர்களின் கனவு நிறைவேறிய நாள், வெள்ளையனே வெளியேறு என்ற கூற்று நினைவான நாள், காழ்ப்புணர்ச்சி கொண்ட ஆங்கிலேய பிடியிலிருந்து விடுதலை அடைந்த நாள், பற்று கொண்ட தேசத்தின் விடுதலையை கொண்டாடிய நாள், மன்னராட்சி முடிவுக்கு வந்த நாள், காலனித்துவம் முற்று பெற்ற நாள், மக்களாட்சி தலை தோங்கிய நாள். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு என்ன தலைப்புல உங்களுக்கு கவிதை வேணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.